குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாம் பயன்படுத்தும் மொபைல், ஏசி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களை தினமும் 5 நிமிடங்கள் ஆஃப் செய்து வைப்பதை பழக்கப்படுத்திக் கொண்டால் காற்றில் கலக்கும் கார்பன் அளவை பெருமளவு குறைக்க முடியும் என தேன்கூடு சுற்றுச்சூழல் அமைப்பைச் சேர்ந்த பிரதீப் கூறுகிறார்.
இது வரைக்கும் இருக்கிற அத்தனை ஸ்ட்ராட்டஜியும் சரி, அத்தனை பேர் பண்ணுனதும் ரெண்டு ஃபேக்டரில் வந்து அவங்க அவங்களுடைய அஜெண்டாவை மிஸ் பண்ணுறாங்க. எங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிஸ்டமேட்டிக்காக இல்லை. எங்கள் அப்ரோச் வந்து சிஸ்டமேட்டிக் அப்ரோச். எல்லாம் சில்லோஸில் அங்கங்கே. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு லேக் ரெஜுனேஷன் ஒர்க் நடக்கலாம், தஞ்சாவூரில் ஒரு க்ளீனு ஓசன் இது டெம்பிள் க்ளீனிங் நடக்கலாம், பாண்டிச்சேரியில் ஓசன் க்ளீனப் நடக்கலாம். இப்போ அங்கங்கே அங்கங்கே நடக்குது. அங்கங்கே சில்லோஸில் நடக்கிறது வந்து எல்லாம் கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆனால் தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து எவ்வளோ அக்கௌண்ட் பண்ணிக்கிற கார்பனை கிரெடிட் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல், சிஸ்டமேட்டிக்காக இல்லாமல் அங்கங்கே நடத்தினால அது ஒரு ஆர்கனைஸ்டாக இதாக கொண்டுகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்துங்க, இது வந்து கவர்மெண்ட்லேருந்து மக்கள்கிட்ட வந்து எப்போவுமே இது வந்து சக்சீட் பண்ண முடியாது. அதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பிரைம் மினிஸ்டர் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே மிஷன் லைஃப் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணார். அதில் அதனுடைய அல்டிமேட் டைமே ஒரு ஒருத்தர்கிட்டையும் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வரணும், அவங்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு ஒரு மாற்றங்கள் வந்தால் தான் இது சாத்தியம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து வேர்ல்டு ஃபோரமில் பிரைம் மினிஸ்டர் பிச் பண்ணார். அதுக்கப்புறம் இதை வந்து நிறையா நாடுகள், ஃப்ரான்ஸு, இட்டலி, நிறையா நாடுகள் இதை ரெகக்னைஸ் பண்ணி இதுதான் கரெக்டான மெத்தடு, இதுக்கு வந்து கிளைமேட் சேஞ்சை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் கரெக்டான மெத்தடுன்னு சொன்னாங்க. நாம் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இழுத்து மூடுறது, பெரிய பெரிய நிலக்கரி நிறுத்துறது, இதெல்லாம் வந்து phase out step by step தான் பண்ண முடியும். ஒரே நாளில் ஓவர் நைட்டில் எல்லா சேஞ்சஸ் கொண்டு வந்துட முடியாது. நம்மகிட்ட இருக்க சின்ன சின்ன சேஞ்சஸ் லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன பிளாஸ்டிக் பால் பாயிண்ட் பென் பதிலாக இங்க் பென் யூஸ் பண்ணால் மட்டும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 6 கோடி ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 6 கோடி மக்கள் இருக்கிறாங்க, 2 கோடி ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 2 கோடி ஸ்டூடெண்ட் மாதம் 3 பேனா யூஸ் பண்ணால் எவ்வளோ பேனா உங்களுக்கு கீழே நிலத்துக்கு போகிறது? அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் பிளாஸ்டிக்கு, இந்த கேரி பேக்கு, அன்வான்ட் எலக்ட்ரிசிட்டி சும்மா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, அன்வான்ட் ட்ராவலிங், இப்போ நம்ம ஒருத்தருக்காக ஒரு பைக்கில் காரில் போகிறத விட்டுட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம மாற்றம் கொண்டு வந்தால் தான் இது ஒரு ஓவரால் பெரிய பெனிஃபிட் கொடுக்கும். அதை இந்த ரெண்டையும் வச்சு ஒரு ஒருத்தர் இண்டிவிஜுவல் சேஞ்சு, சிஸ்டமேட்டிக் அப்ரோச், இந்த ரெண்டையும் நாங்கள் இன்கார்பரேட் பண்ணி தான் இந்த சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். ஆக்சுவலாக மரம் நடுறது, மற்ற வந்து மாஸ் க்ளீனப்ஸு, மாசாக ஒரு நிறையா மக்கள் இப்போ பங்கு பெறுற ஒரு விஷயங்கள் வந்து ஈஸியாக செய்ய முடியாது. எல்லாத்துக்கான நேரம், எல்லாரும் வந்து ஒரு ஒரு லைவ்லிஹுட்டுக்காக போயிட்டுருக்காங்க. அதான் நாங்கள் அழகாக வந்து என்னென்னு பிச் பண்ணதை ஒரு ஒருத்தர் வந்து end of the month அந்த மாத கடைசிக்காக கவலைப்படுறவங்கள உலகத்தின் எண்ட் ஆஃப் the வேர்ல்டை பற்றி திங்க் பண்ண வைக்கிறது தான் இந்த சிம்பிள் ஸ்ட்ராட்டஜினோட பியூட்டிஃபுல்லான அஜெண்டாவே. எல்லாரும் மாத கடைசி வந்து நமக்கு இஎம்ஐ லோ அது இதுன்னு இருக்குது, நம்மளுடைய கமிட்மெண்ட்ஸ்க்காக ஓடுறோம். அவங்கள வந்து மாற்றி இந்த உலக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி யோசிக்க வைக்கிறது தான் அதனுடைய ஸ்ட்ராட்டஜினுடைய இது. இதில் என்னென்ன பியூட்டி, யார் வேணாலும் வயது வித்தியாசம் இல்லாமல், அவங்க நேரம் செலவு இல்லாமல், அவங்க பெரிய பொருளாதார செலவு இல்லாமல், ஒருத்தர் தலைமையில் ஒன்று கேதர் பண்ணி நிறையா பேர் சேர்ந்து பண்ணுங்கிறது இல்லாமல், இந்த மிஷன் லைஃப்னு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி, அதை வந்து நல்லா அதை அதுக்கான வலு சேர்க்கிற மாதிரி ஒரு விஷயமா இந்த இதை ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணணும் நோக்கத்தில் 2.5 வருஷமாக நாங்கள் வந்து நிறையா பெர்முட்டேஷன் காம்பினேஷன் அதை போடலாம் இதை பண்ணலான்னு எல்லாம் யோசிச்சு பார்த்து கடைசியில் இது வந்து எல்லாத்துக்குள்ளேயும் செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோன் வந்து எல்லாருமே வந்து எர்த்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. வாய்ப்பை உருவாக்குறது தான் இந்த செல்ஃபோன் மூலிமா ஈஸியாக வந்து ஒரு மரம் நடலாங்கிறது வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் வந்து நினைக்கிறாங்க, மனசார வந்து பூமி நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அத்தனை பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் இந்த செல்ஃபோனையும் இந்த சிம்பிளாக லைஃப்பில் எல்லாருக்குள்ளேயும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வரணுங்கிறதையும் இன்கார்பரேட் பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணோம். இது 5 நிமிஷம் வந்து செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால 5 கிராம் கார்பனை வந்து ஆஃப்செட் பண்ணுது. இது வந்து பல சர்வேகளிலிருந்து நாங்கள் வந்து இது கூகுளில் இருக்காது, நாங்களாக வந்து சர்வேகளில் எடுத்து எங்களுடைய அனாலிசிஸ் பண்ணி நாங்கள் இதை வந்து 5 கிராம்ங்கிறத நாங்கள் அட்டைன் பண்ணிக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணி வச்சு 5 கிராம் ஆஃப்செட் ஆகுது. அப்போ வந்து நேற்றுக்கு நாங்கள் அவினாசிலிங்கத்தில் லான்ச் பண்ணுறப்ப 2500 ஸ்டூடெண்ட் லான்ச் இருந்தாங்க. 12.5 கிலோ கார்பனை நேற்று மட்டுமே நாங்கள் ஆஃப்செட் பண்ணிட்டோம். ஒரு மரம் 6 மாதத்துக்கு செய்ய வேண்டிய வேலையை நேற்று நாங்கள் 5 நிமிஷம் செஞ்சு முடிச்சிட்டோம். இது எவ்வளோ எளிதாக இருக்குது பார்த்தீங்களா? இதனால் இந்த அப்ரோச் எடுத்தோம் நாங்கள். இதில் செகண்ட் விஷயம், நாம் அந்த 5 நிமிஷத்தை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக எர்த்தை பற்றி நினைக்கிறதுக்காக செலவு பண்ணணுங்கிறது தான் இது இந்த ரொம்ப நாங்கள் இதில் ஃபோக்கஸ் பண்ணுற விஷயம். இந்த 5 நிமிஷம் வந்து நீங்கள் செல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ இருக்க போகிறதில்ல. பூமிக்கு நாம் என்னென்னவெல்லாம் கெடுதல் செய்கிறத நிறுத்தினா போதும். அந்த நிறுத்தணுங்கிறத யோசிக்கிறதுக்கு இந்த 5 நிமிஷம் வச்சிருக்கிறோம். வீடுகளில் தாராளமாக பண்ணலாங்களே. எல்லாரும் வந்து பீக் ஹவர்ஸில் இது வந்து நைட்டு தூங்குறப்ப ஆஃப் பண்ணி வைக்கிறதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. கரெக்டாக பீக் ஹவர்ஸ் சொன்னால் மார்னிங் ஹவர்ஸ், ஈவினிங் ஹவர்ஸ், நீங்கள் ஆஃபீஸ் முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தானே உங்களுக்கு, அதனால் எதுவும் ஸ்பாயில் ஆகிட போகிறது இல்லையே. நம்ம முன்னாடி ஃபோனே இல்லாமல் தானே இருந்தோம். இருந்தாலும் வந்து இத்தனை வைஃபை கனெக்ஷனு, இத்தனை இன்டர்நெட் கனெக்ஷனில் ஆக்சஸ், இந்த ஆக்சஸ்லாம் நமக்கு கிடையாதுல்ல. ஸோ இதை வந்து 5 நிமிஷம் ஆஃப் பண்ணி வைக்கிறனால நமக்கு எந்த நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் எந்த ஆக்டிவிட்டியும் பாதிக்காது. யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் யார் உங்கள் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறப்ப அவங்க கேட்பாங்க, ஏன் உங்கள் மொபைல் 5 நிமிஷம் ஆஃப் பண்ணியிருந்தீங்கன்னா கேட்பாங்க. அப்போ நீங்கள் இந்த காரணத்தை சொல்கிறப்ப அடடா பரவாயில்லையே, இது ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் கொடுக்குங்க, கேஸ்கேடிங் எஃபெக்ட். ஒருத்தரை தொட்டு ஒருத்தரை தொட்டு இது கொரோனா வைரஸ் எப்படி வேகமாக ஸ்ப்ரெட் ஆச்சு அந்த மாதிரி இது ஸ்ப்ரெட் ஆகும்னு எங்களுக்கு ஆசை ஆகும். இது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ செல்ஃபோனில் 5 நிமிஷத்துலேயே 5 கிராம் ஆஃப்செட் பண்ணுறப்ப நம்ம ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின், எத்தனை ஹீட்ரு, எத்தனை பொருட்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்றுக்கு எவ்வளோ எவ்வளோ கார்பன் எமிஷன் நாங்கள் டேட்டாஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். அவ்வளோ அது நீங்கள் அதை கேட்டிங்கன்னா இதை நீங்கள் இப்போ கேட்குற அளவுக்கு நம்ம நாலேஜ் அவேர்னஸ் கிரியேட் ஆனது எங்கள் சக்ஸஸ், ஃபஸ்ட்டு சக்ஸஸே இதுதான்.
நீங்கள் ஒன்று ஒன்றுலையும் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஏசி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஏசி வந்துங்க, நம்ம எல்லாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு கூலிங்கில் வைக்கிறோம். அப்படி வைக்கக்கூடாது. வெயில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நம்ம உள்ள கூலிங்காக இருக்கிறதுக்காக அது ஹீட்டு வெளியில் எமிட் பண்ணுது, அதனால் எத்தனை பேர் சூடாகிறாங்க. அவங்களோட நம்ம 2 டிகிரி 3 டிகிரி கம்மியாக இருந்தால் போதுமே. 22 24 வைக்கல, ஏன் 18 வச்சு நம்ம தூங்கணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் தான் நான் சொல்கிறேன். மேம் நேற்று சொன்ன மாதிரி ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு மறுபடியும் லைட்டரை போட்டு விட்றது கொஞ்சம் நேரம் கழிச்சு, இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களில் கேரி பேக் நம்ம ஒரு ஒரு டைம் ஒரு துணிப்பை வச்சுக்கிட்டு துணிப்பையை நம்ம மறக்காமல் இதுக்கு கடைக்கு எடுத்துகிட்டு போய் பொருட்கள் வாங்கிட்டு வந்தோமோ அதுவே பெரிய கார்பன். அது 10 கிராம் 20 கிராம் கார்பனுக்கு மேலே டெய்லி ஆஃப்செட் பண்ணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் மாற்றம் கொண்டுலாம். நீங்கள் சொன்ன கரெக்டான வார்த்தை, வன்முறை நடக்குது வீட்டுக்குள்ளே. பூமிக்கு எதிரான வன்முறை வீட்டுக்குள்ளே நடக்குது. நாம் என்ன நினைக்கிறோம், வெளியில் இருக்கிற வெளியில் இருக்கிற காற்று, வெளியில் இருக்கிற தண்ணி, வெளியில் இருக்கிற எல்லாமே சுத்தமாக நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். வீட்டுக்குள்ளே வர்றப்ப சுத்தமாக வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் வெளியில் அதை வந்து நம்ம சுத்தமாக வச்சிருந்தா தானே வீட்டுக்குள்ளே வரும். வீட்டுக்குள்ளே ஆர்வம் மாட்டிக்கிறோம், வீட்டுக்குள்ளே ஏசி போட்டு ஹீட்டை கம்மி பண்ணிக்கிறோம், காற்று சுத்தமாக வரணும் வீட்டுக்குள்ளே எல்லாம் ஸ்க்ரீன் போட்டு எல்லாம் வச்சுக்கிறோம், வீடு சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நாடு வெளியில் நீங்கள் இதெல்லாம் சுத்தமாக வச்சுருந்தா தானே வீட்டுக்குள்ளே அது நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் மொபைல் ஆஃப் பண்ண ஆரம்பிங்க. அந்த 5 நிமிஷத்தில் மறக்காமல் நீங்கள் வந்து நீங்கள் உங்களை பெருமையாக நினச்சிக்கங்க. நான் வந்து பூமிக்கு 5 நிமிஷம் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன். நான் வந்து மரம் நடுறதுக்கு உதவிக்கிட்டு இருக்கிறேன், மரம் செய்கிற வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் பூமிக்கு. அது போக நான் அந்த பூமிக்கு என்னென்னவெல்லாம் கெடுதல் பண்ணுறேனோ அதை நிறுத்தினா போதும், அந்த பூமி பழைய பூமியாக மாறிடும். ஸோ அதை பற்றி நினைக்கிறதே நீங்கள் நினைச்சாவே போதுங்க. வேறு என்ன பெருசாக யார் எதுவும் செய்ய வேண்டாம். இது 90 வயசுலேருந்து 10 வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு முதியோர்களுக்கு ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அதனால் இதை எல்லோரும் எடுத்துக்கிட்டு போங்க, நல்லபடியாக செய்யுங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் யூசேஜ் இருக்கிறப்ப ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆஃப் பண்ணுங்க. இது மாதிரி பல மடங்கு கார்பன் எமிஷன் அதில் குறையும். அதில் கார்பன் மட்டும் இல்லை, வேறு சில கேசஸ் எல்லாம் கூட வந்து வெளியிடுறாங்க, இது வெளி வருது. ஸோ ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து நீங்கள் 10 நிமிஷம் தாராளமாக ஆஃப் பண்ணி வச்சுல ஒன்றும் கெட்டு போயிட போகிறதில்ல. டிவி வந்து நீங்கள் மற்ற டைம் பார்க்காத டைம் டிவி ஆஃப் பண்ணுவீங்க. ஃபேன் சும்மா எத்தனை ஃபேன் ஓடுது. வாஷிங் மிஷின் தேவைன்னா போடுங்க. ஹீட்டர்லாம் வந்து அனாவசியமாக போட்டுவிட்டு எல்லா வீட்லையும் நடக்குது, தண்ணி நம்பி கீழே போயிட்டு இருக்கும் ஹீட்டர்லேருந்து. இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ். ஃப்ரிட்ஜு கம்பல்சரி ஆஃப் பண்ணுவீங்க. 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜு, இந்த செல் ஆஃப் பண்ணுற நேரம் ஃப்ரிட்ஜு, வாஷிங், மற்ற எல்லா அப்ளைன்ஸும் ஆஃப் பண்ண நினச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வன்முறையை தடுக்க ஆரம்பிக்கிறீங்க. கண்டிப்பாக இதனால் ஒரு பெரிய சேஞ்சஸ் வரும். லக்சம்பர்க்னுடைய துணை மேயர் சொன்னார், நான் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போடுற ஒரு ஒரு டாலரும் எனக்கு பப்ளிக் ஹெல்த்தில் அந்த டாலர் வந்து மிச்சமாகுதுன்னு சொன்னார். அதே தான் அந்த அவேர்னஸ் வந்து இங்கே இருக்கிற என்ன மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டினுடைய முக்கியத்துவம் வரல. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் கொண்டு வராங்க. அதை வந்து நம்ம வேறு வேறு வகையில் வந்து அதை யோசிக்கிறோம். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறது வந்து உலக நாடுகளுக்கு தெரிஞ்சுக்கு, நமக்கு அதனுடைய அருமை தெரியல. வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து எவ்வளோ எத்தனை கார்கள் அந்த ஒரு ட்ரெயின்குள்ளே இருக்குது, எத்தனை பேர் காரில் போகிற பயணத்தை அது தவிர்க்குது, எத்தனை ஆயிரம் பேர் பைக்கில் போகிற பயணத்தை அது தவிர்க்குது. அது வந்து எல்லாத்தையுமே காரில் இருக்கிறவங்களை அங்கே ஷிஃப்ட் பண்ணுது, பைக்கில் இருக்கிறவங்களை அங்கே ட்ரெயினுக்கு ஷிஃப்ட் பண்ணுது. வசதியாகவும் இருக்குது, நீட்டாக இருக்குது, எல்லாரும் அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நம்ம பொது போக்குவரத்து பஸ்ஸஸ் எல்லாம் வந்து இந்த ஸ்டாண்டர்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதெல்லாம் இம்ப்ரூவைஸ் பண்ணி பஸ்ஸஸ் டைமிங்கு ஸ்டாண்டர்டு எல்லாம் நல்லா கொடுத்தாங்கன்னா எல்லாரும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஆட்டோமேட்டிக்காக அந்த எமிஷன் குறையும். இதை பற்றி அவேர்னஸ் வந்து பொலிட்டீஷியன் மட்டும்தான் கிரியேட் பண்ண முடியும். அந்த பொலிட்டீஷியன் வந்து ஒரு சிலர் ஸ்டேட்ஸ்மேனாக இருக்கணும். அந்த பொலிட்டீஷியன் எங்கே ஸ்டேட்ஸ்மேனாக இருக்கிறாங்களோ அங்கே வந்து இதுக்கான முன்னெடுப்புகள் தீவிரமாக நடக்கும். எக்ஸாம்பிள், நான் இங்கே வந்து வானதி சீனிவாசன் அவங்களுடைய ஆஃபீஸில் வந்து கேட்ட உடனேயும் நிறையா நிறையா அரசியல்வாதிட்டு கேட்டோம். ஒரு சிலர் வந்து அதை பற்றி புரிதல் இல்லை, புரிதல் இருந்தாலும் இது தேர்தல் அரசியலுக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி விட்டுறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இது எந்த ஆதாயமும் இல்லாமல் பூமிக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் அந்த மாதிரி தான் நம்ம திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. இந்த மாதிரி பொலிட்டீஷியன் வந்து அவங்களுடைய இதில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பற்றின முக்கியத்துவத்தை சொல்ல சொல்ல இது வந்து கார், நீங்கள் சொன்ன மாதிரி காரு பைக்கினோட யூசேஜ் மக்கள் கண்டிப்பாக அதை வந்து நல்லதுன்னு தெரிஞ்சால் குறைச்சிக்குவாங்க. இந்த இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்கு முக்கிய காரணமே யாரும் வந்து மக்கள் இதுக்காக 5 பைசா செலவு இல்லாமல் சேமிக்கிறீங்க. நீங்கள் கரண்ட் உங்களுக்கு அந்த 5 நிமிஷம் மிச்சமாகுது, சேமிப்பு ப்ளஸ் பூமிக்கு நல்லது பண்ணுறேன், டூயல் பெனிஃபிட். இந்த மாதிரி மக்கள் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் இருந்த இடத்துல இருந்து, ஏன்னா இதில் நிறையா பேர்த்துக்கு நாம் பார்க்குற 10 பேர்த்தில் 8 பேர் 9 பேர் வந்து பூமிக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி பண்ணணும், எந்த வகையில் பண்ணணுங்கிறதுக்கு ஐடியா இல்லை. அதுக்கான ஒரு கைட்லைனாக இதை நான் இந்த முன்னெடுப்பு இருக்கும்னு நம்புகிறோம். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நேற்றுலேருந்து எனக்கு வந்து நேற்று தான் லான்ச் பண்ணேன், நிறையா பக்கம் இருந்து ஃபோன் கால்ஸ், எல்லோரும் வந்து அருமையாக இருக்குது, யார் வேணாலும் செய்ய முடியுது, எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்ய முடியுது, நாங்களும் பூமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், ரொம்ப மனசால சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா வருது. இந்த பாசிட்டிவிட்டி வந்து இதை எங்கே நல்லா எடுத்துகிட்டு போகும். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இந்தியாவுக்கும் யுனைடெட் நேஷனுக்கு வழிகாட்டியாக இருக்கும். சாகாத வானம் நாம் அப்படிங்கிற அந்த சிவகங்கை கவிஞர் மீரானுடைய வரிகளோடு இதை நான் முடிச்சுக்கிறேன்.